வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர், முக்கியமான எம்பியாக இருக்கக்கூடியவர் தான் கனிமொழி அவர்கள். தற்போது அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருப்பது பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே. என்ன காரணத்திற்காக எம்பி கனிமொழியின் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது, இதற்கான முழு காரணம் என்ன அப்படின்றத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் 2 நாட்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சியில் நடந்த கோர சம்பவத்தை பற்றியும் காண்போம். தற்போதைய கள்ளக்குறிச்சியின் நிலை என்ன, இதுவரை எந்தெந்த திமுகவின் அமைச்சர்கள் பார்வையிடாமல் இருக்கிறார்கள், என்ன காரணம், அதை நலத்திட்ட உதவிகள், நிதி உதவிகள் யார் யார் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்றத பற்றியும் இந்த ஒரு காணொலியில் தெளிவாக துல்லியமாக பார்க்கலாம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாக துல்லியமாக நியூஸ் சேனலை தெரிஞ்சுக்கலாம். நமது சேனலில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான சோகமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, திமுகவுடைய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர், முக்கியமான எம்பியாக இருக்கக்கூடியவர் தான் கனிமொழி அவர்கள். தற்போது அவருடைய பதவி மீண்டும் பறிக்கப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கிறது, பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே. நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சட்டசபையில் கூடியிருந்தது. சட்டசபையில் வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்பதற்காக போயிருந்தார் கனிமொழி அவர்கள். சட்டசபையில் வந்து பெரும் கலவரம் வெடித்திருக்கிறது. ஏன்னா வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது, பெரும் கோர விபத்து நடந்திருக்கிறது. இதன் காரணமாக இந்த சூழ்நிலையில் பதவி ஏற்பு விழா வைத்த குற்றத்திற்காக அப்பகுதி சட்டசபையில் பெரும் கலவரம் வெடித்திருந்தது. எதிர்க்கட்சி தலைவர்களும் சரி, எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இதில் கலவரம் நடந்தது சட்டசபையில். அதிரடியாக திமுகவின் எம்பியின் கனிமொழி அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது மக்களே. அப்பாவு அவர் சட்டசபை சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அதிரடியாக பறிக்கப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கிறது. ஸோ இது எந்த அளவுக்கு போய் முடியும்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன அடுத்தடுத்த அப்டேட் வருதுன்னு. கள்ளக்குறிச்சியில் தற்போதைய நிலை வந்து 130க்கும் மேற்பட்ட விவசாய குடும்பத்தினர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். நிறைய திமுகவின் அமைச்சர்கள் வந்து பார்வையிடாமல் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய இதுவரை நிதி திட்ட உதவிகள் எதுவும் கிடைக்கவில்லை. இதுதான் அப்டேட். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.